அரச சேவையின் ஆரம்ப சம்பளம் இருபத்தி நான்கு வீதத்தால் அதிகரிக்கப்படும், ஜனாதிபதி உறுதி. கட்சிகளை பிளப்பவர் ரணில், ராதாகிருஷ்ணன் தெரிவிப்பு. பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டம் இன்று. நாகப்பட்டினம் காங்கேசந்துறை கப்பல் சேவை மட்டுப்படுத்தப்பட்டது. அரசு சேவையின் ஆரம்ப சம்பளம் இருபத்தி நான்கு வீதத்தால் அதிகரிக்கப்பட்டு வாழ்க்கை செலவு கொடுப்பனவோடு ஐம்பத்தைந்தாயிரம் ரூபாய் சம்பள மட்டம் உருவாக்கப்படும் என்று ஜனாதிபதி ரணில் விக்ரமசிங்க தெரிவித்துள்ளார். அனுராதபுரத்தில் நடைபெற்ற புலுவான் ஸ்ரீலங்கா பேரணியில் கலந்து கொண்டு உரையாற்றும் போதே ஜனாதிபதி இவ்வாறு குறிப்பிட்டுள்ளார். இந்த நாட்டு மக்கள் படும் துன்பம் எங்களுக்கு தெரியும். நாட்டை இந்த நிலைக்கு கொண்டுவர வட்வரியை அதிகரிக்க வேண்டியிருந்தது. நாங்கள் அதை விருப்பத்தோடு செய்யவில்லை. அந்த முடிவுகளை தயக்கத்துடன் எடுக்க வேண்டியிருந்தது. அது நாட்டின் பொருளாதாரத்துக்கு நிவாரணம் தரும் என்பதை அறிந்தோம். பாதிக்கப்பட்ட அரசு ஊழியர்களை நாங்கள் மறக்கவில்லை. இரண்டாயிரத்தி இருபத்தி நான்கு ஜனவரியில் அரசு ஊழியர்களுக்கு ஐந்தாயிரம் ரூபாய் வழங்கினோம். ஏப்ரல் மாதம் பத்தாயிரம் ரூபாய் வழங்கப்பட்டது. இரண்டாயிரத்தி இருபத்தி ஐந்தாம் ஆண்டை அடிப்படை ஆண்டாக ஆக்குவதன் மூலம் வாழ்க்கை செலவு கொடுப்பனவு இருபத்தைந்தாயிரம் ரூபாவாகவும் அரசு சேவையின் ஆரம்ப சம்பளம் இருபத்தி நான்கு வீதத்தினால் அதிகரிக்கப்பட்டு வாழ்க்கை செலவு கொடுப்பனவோடு ஐம்பத்தையாயிரம் ரூபாய் சம்பள மட்டம் ஒன்று உருவாக்கப்படும் எனவும் ஜனாதிபதி இதன்போது தெரிவித்துள்ளார். அரசியல் கட்சிகளை இரண்டாக உடைக்கக்கூடிய உலகிலுள்ள ஒரே தலைவர் ரணில் விக்ரமசிங்க மட்டுமே என்று தெரிவித்திருக்கிறார் மலையக மக்கள் முன்னணி தலைவர் ராதாகிருஷ்ணன். ஜனாதிபதி வேட்பாளர் சஜித் பிரேமதாசவுக்கு ஆதரவு தெரிவித்து கொத்மலை பிரதேசத்தில் திங்கட்கிழமை நடைபெற்ற பரப்புரை கூட்டத்தில் பேசிய அவர் இதனை தெரிவித்தார். ஐக்கிய தேசிய கட்சி, ஸ்ரீலங்கா சுதந்திர கட்சி, தமிழீழ விடுதலை புலிகள் அமைப்பு, ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுன என எல்லா அரசியல் தரப்புகளையும் இரண்டாக உடைத்துள்ளார் ரணில். அவரைப் போல இந்த பணியை செய்ய உலகில் வேறு தலைவர் கிடையாது. அவர் பதவி அதிகாரத்தை பிடிப்பதற்கு உதவிய பொதுஜன பெரமுன கட்சியின் நாடாளுமன்ற உறுப்பினர்களின் ஆதரவோடு புதிய யுகத்தை உருவாக்குவதாக வாக்குறுதி அளித்தார். ஆனால் அவரால் அது முடியவில்லை. இருபது லட்சம் காணி உறுதிப்பத்திரங்கள் வழங்கப்பட்டதாக ஜனாதிபதி அறிவித்திருந்த நிலையில் கொத்மலை பிரதேசத்தில் எவருக்கும் அவ்வாறான உறுதிப்பத்திரம் கிடைக்கவில்லை எனவும் இன்றைய நிலையில் குறித்த விடயத்துக்கு பொறுப்பான அமைச்சரும் இல்லை எனவும் ராதாகிருஷ்ணன் மேலும் தெரிவித்தார். ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டம் இன்று அனுராதபுரத்தில் நடைபெறவுள்ளதாக நாடாளுமன்ற உறுப்பினர் சஞ்சீவ எதிரிமான்ன தெரிவித்துள்ளார். பொதுஜன பெரமுனவின் முதலாவது ஜனாதிபதி தேர்தல் பிரசார கூட்டத்தை அனுராதபுரத்தில் நடத்த முடிந்தமை பொதுஜன பெரமுனவுக்கு கிடைத்த வெற்றியாகும் என்றும் அவர் குறிப்பிட்டார். ஜனாதிபதி வேட்பாளர் நாமல் ராஜபக்சவை வெற்றியடைய செய்யும் நோக்கில் இன்று பிற்பகல் இரண்டு மணிக்கு அனுராதபுரம் கடபனகா பிரதேசத்தில் ஸ்ரீலங்கா பொதுஜன பெரமுனவின் மாபெரும் தேர்தல் பிரசார கூட்டம் ஏற்பாடு செய்யப்பட்டுள்ளது. இந்த முதலாவது பிரசார கூட்டத்தை அனுராதபுரத்துக்கு கொண்டு சென்றமை ஜனாதிபதி தேர்தல் பிரசாரத்துக்கு கிடைத்த வெற்றியாகவும் பார்க்கிறோம் எனவும் அவர் குறிப்பிட்டுள்ளார்.
நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை வாரத்தில் மூன்று நாட்களுக்கு மட்டுப்படுத்தப்பட்டுள்ளது. எதிர்வரும் முப்பத்தோராம் திகதி வரையில் இந்த நடைமுறை காணப்படும் எனவும் பயணிகளின் வருகை அதிகரிப்பின் அடிப்படையில் எதிர்வரும் செப்டம்பர் முதலாம் திகதி முதல் நாளாந்தம் கப்பல் சேவையை முன்னெடுக்க எதிர்பார்க்கப்படுவதாகவும் தெரிவிக்கப்பட்டுள்ளது. இதற்கமைய வாரத்தில் செவ்வாய், வியாழன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமை ஆகிய மூன்று தினங்களில் மாத்திரமே தற்போது நாகப்பட்டினத்துக்கும் காங்கேசன்துறைக்குமான பயணிகள் கப்பல் சேவை முன்னெடுக்கப்படும் என்று அறிவிக்கப்பட்டுள்ளது. பங்களாதேஷில் நடைபெறவிருந்த இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு ராச்சியத்துக்கு மாற்றப்பட்டுள்ளதாக சர்வதேச கிரிக்கெட் பேரவை அறிவித்துள்ளது. எதிர்வரும் அக்டோபர் மாதம் பங்களாதேஷில் மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண தொடரை நடத்துவதற்கு தீர்மானிக்கப்பட்டிருந்தது. இருப்பினும் பங்களாதேஷில் அண்மையில் நடைபெற்ற போராட்டங்கள் மற்றும் ஆட்சி மாற்றம் உள்ளிட்ட பல்வேறு காரணங்களால் போட்டிகளை நடத்துவதில் பிரச்சினைகள் ஏற்பட்டிருந்தன. இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி நான்காம் ஆண்டுக்கான மகளிர் டி டுவெண்டி உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் ஐக்கிய அரபு ராச்சியத்தின் துபாய் மற்றும் ஷார்ஜா மைதானங்களில் நடத்துவதற்கு சர்வதேச கிரிக்கெட் பேரவை தீர்மானித்துள்ளது. உலகக்கிண்ண கிரிக்கெட் தொடர் எதிர்வரும் அக்டோபர் மாதம் மூன்றாம் தேதி ஆரம்பமாக உள்ளது. பங்களாதேஷில் போட்டிகளை நடத்துவதற்கு அந்த நாட்டு கிரிக்கெட் சபை பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்ட போதும் போட்டிகளில் பங்கேற்கவுள்ள பல்வேறு நாடுகளின் அரசாங்கங்கள் அதனை ஏற்றுக்கொள்ளவில்லை என சர்வதேச கிரிக்கெட் பேரவை தெரிவித்துள்ளது. போட்டிகள் ஐக்கிய அரபு ராச்சியத்தில் நடைபெறுகின்ற போதும் போட்டிகளை நடத்துவதற்கான உரிமம் பங்களாதேஷ் கிரிக்கெட் சபையிடமே காணப்படுகின்றது என்பதும் குறிப்பிடத்தக்கது.